அதனால சேரை விட்டு யாரும் ஏந்திரிக்காதீங்க. நீங்க முதல் ரோல இருக்கிறவங்க ஏஞ்சி நிக்கிறதுனால தான் பின்னாடி இருக்கிறவங்க ஏஞ்சி நிக்கிறாங்க. தயவு செய்து யாரும் ஏஞ்சி நிக்காதீங்க. ஸ்டேஜ்ல உட்காரலாம். விஜயலட்சுமி அம்மா, அம்மா மேல வாங்க, மேல வாங்க.
இன்னும் சில நொடிப்பொழுதுகளில் நிகழ்வு தொடங்க இருக்கு. மேடையில் அமர வேண்டிய மாவட்ட மாநில நிர்வாகிகள் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சேலம் மத்திய மாவட்டம் திரு ஏ பார்த்திபன், ஈரோடு மாநகர் மாவட்டம் திரு எம் பாலாஜி, நாமக்கல் கிழக்கு மாவட்டம் திரு செந்தில்நாதன், நாமக்கல் மேற்கு மாவட்டம் சதீஷ்குமார், ஈரோடு கிழக்கு மாவட்டம் வெங்கடேஷ், சேலம் கிழக்கு மாவட்டம் திரு வெங்கடேசன், சேலம் தெற்கு மாவட்டம் RS Manikandan, Salem மேற்கு மாவட்டம் திரு கே செல்வம், சேலம் வடமேற்கு மாவட்டம் திரு செந்தில்குமார், ஈரோடு மேற்கு மாவட்டம் திரு பிரதீப் குமார். கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள் அனைவரும் மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழா நாயகன் கோவை மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு விக்கி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். பாபு அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இருக்குமா பிரிண்ட் அவுட் இருக்குமா? அவர் வரும்போது ரெடியா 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 all the best, all the best. இதோ தலைவர் வருகிறார், வெற்றி தலைவர் வருகிறார். புதிய வரலாறு படைக்க, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்ற, திக்கெட்டும் திசையெட்டும் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஓங்கி ஒலிக்கும் மந்திர பேருக்கு சொந்தக்காரர்.
தயவு செய்து ஒத்துழைப்பு தரணும். அந்த பக்கம் ஒயர் வருது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டின் தலையெழுத்தை மாற்றப் போகிற அண்ணன் வெற்றி கழகம் வாழ்க.
கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ் கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது, மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது, மக்களோட தமிழ் மொழியில் மனசு பறக்குது. மனசில் மக்களை வைக்கும் தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது. தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போகும்.
கொங்கு மண்டலத்திற்கு தலைவர் வந்திருக்கிறார். இந்த பக்கம் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும். அங்கதான் ஒயர் போகுது. கொங்கு மண்டலத்திற்கு வந்திருக்கக்கூடிய தங்க தலைவருக்கு மலர் கொத்து கொடுத்து மரியாதையாக அவரை வரவேற்பு செய்வதற்காக நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் சம்பத்குமார், யுவராஜ், விக்கி, ராஜ்குமார், பாபு ஐவரையும் அழைக்கிறேன். இதோ மலர் கத்தோடு வருகிறார்கள்.
கொஞ்சம் கீழே எல்லாரும்.
இறங்குடா, இறங்கு.
நண்பர்களே, நிகழ்ச்சி முறைப்படி ஆரம்பமாகிறது.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வா, அப்படியே வா, கௌரி, அப்படியே வா.
அனைவரும் தயவு செய்து அமரணும்.
ஈபி பாக்ஸ் அப்படியே நான் திறந்து விடுறேன், வா, அப்படியே வா, அப்படியே வா, ஈபி அப்படியே வா.
கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும்.
ஏய், அப்படியே வாடா, அப்படியே வாடா, அப்படியே வா, அப்படியா. ஏய், அப்படியே வாடா. பையா, that side you please.
அனைவரும் முழு நிகழ்ச்சியும் உங்க ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். தமிழ்தாய் வாழ்த்துக்காக எழுந்து நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்து.
அந்த சைடு வர்ஷினி, அந்த சைடு போ.
தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
நன்றி.
கொஞ்சம் தயவு செய்து எல்லாரும் அந்த பக்கம் வாங்க, உங்களுக்கு கேட்டு திறந்து விடப்படும். தயவு செய்து அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க. அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. தயவு செய்து பொறுமையா வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க.
நண்பா நேரா பின்னாடி போயிடலாம், அங்க இடம் இருக்கு. கொஞ்சம் ஒத்துழைப்பு தாங்க, பின்னாடி போயிடுங்க, அப்படி போயிடுங்க ப்ளீஸ்.
தயவு செய்து எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் கிட்ட யாரும் வராதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு. உங்களோட 2 hours 3 hours இங்கே தான் இருக்க போகிறேன். கொஞ்சம் அப்படியே பின்னாடி பின்னாடி போயிட்டீங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும். கொஞ்சம் ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக சொல்கிறேன், ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அங்கே நிறைய ஒயர்ஸ் போயிட்டுருக்கு, கொஞ்சம் அப்படியே பின்னாடி போயிடுங்க. பின்னாடி இடம் இருக்காங்க.
Thank you sir. ஆரம்பிச்சிடலாம்.
அந்த பக்கம் வந்துருங்க. கொஞ்சம் தயவு செய்து வாங்க. தலைவர் உங்களுடன் தான் இருப்பாரு. நீங்க அப்படியே வாங்க, உட்கார வைக்கிறேன். எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, நவுத்துருங்க.
தயவு செய்து அனைவரும் அடுத்து உறுதிமொழி ஏற்பு.
அத அனுப்பு அனுப்பு.
உறுதிமொழி ஏற்பை வாசிப்பதற்காக உறுப்பினர் சேர்க்கை அணியினுடைய மாநில செயலாளர் அக்கா திருமதி விஜயலட்சுமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். வாங்க.
நண்பா, ஏசி ஒயர் கட்டாவது, அந்த பக்கம் இபி ஒயர் போகுது. ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செய்து மின்சார ஒயர் போகுது, கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. 3 மணி நேரம் நம்மோடு தலைவர் இருக்க போகிறார். வெற்றி தலைவரினுடைய திருமுகத்தை உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் பார்க்க போறாங்க. இந்த பக்கம் இபி லைன் ஒழுங்கா போனாதான் அது சாத்தியமாகும். தயவு செய்து ப்ளீஸ் ப்ளீஸ். அது அப்புறம் எதிர்பாராத அசம்பாவிதங்களுக்கு வழிவகுக்கும். கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. உறுப்பினர் சேர்க்கை அணியினுடைய மாநில செயலாளர் அக்கா திருமதி விஜயலட்சுமி அவர்களை உறுதிமொழி ஏற்க அன்போடு அழைக்கிற அனைவரும் எழுந்து நின்று அமைதியான முறையில நெஞ்சில் கை வைத்து உறுதிமொழி ஏற்றுக்கொள்வோம்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணிக் காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன்.
மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கின்றேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றை பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன்.
நன்றி. உலக அரசியல் வரலாற்றில் கொள்கை தலைவர்களை நிறுவி அதன் மூலம் ஒரு லட்சிய பாதையை உருவாக்கிய ஒரு இயக்கம் தமிழக வெற்றிக் கழகம். நமது கொள்கை தலைவர்களுக்கு வெற்றி தலைவர் அவர்கள் மலர் தூவி புகழ் வணக்கம் செய்ய வருகிறார். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். கொள்கை தலைவர்களுக்கு புகழ் வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். கொள்கை தலைவர்களுக்கு வீர வணக்கம். தமிழ் வணக்கம், தமிழ் வணக்கம். தவெகவின் தமிழ் வணக்கம். தலைவர் அவர்களை தொடர்ந்து மாநில நிர்வாகிகள் ஒவ்வொருவராக வந்து மலர் தூவி கொள்கை தலைவர்களுக்கு புகழ் வணக்கம் செய்கிறார்கள். போற்றுதலுக்குரிய கொள்கை தலைவர்கள் வீரமங்கை வேலு நாச்சியார், அரசியலின் அதிசயம் பெருந்தலைவர் காமராசர், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார், சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர், தியாக திருவுருவம் அஞ்சலை அம்மாளுக்கு மாவட்ட நிர்வாகிகளும் மலர் தூவி புகழஞ்சலி செலுத்துகிறார்கள்.